வணக்கம். எடப்பாடி பழனிசாமி எல்லாத்துக்குமே துணிஞ்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. வேலுமணியும் சரி, தங்கமணியும் சரி, செங்கோட்டையன், cvshanmugam, அப்புறமா நத்தம் விஸ்வநாதன், இவங்கெல்லாம் எல்லாருமே சேர்ந்து தான் போய் ops, sasikala, ttv Dinakaran இவங்களெல்லாம் கட்சிகளை சேர்க்கணும், பாஜகவோட கூட்டணி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் அழுத்தம் கொடுத்தாங்க. இல்லைன்னா கட்சி உடைப்போம் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருக்கிறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு இப்போ வேலுமணி அந்த மணி பிரதர்ஸே வேணாம், கட்சிக்குள்ளே வேணாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்துக்கு அவர் வந்துட்டார். எப்படி sasikala, ops இவங்களெல்லாம் கட்சியை விட்டு தள்ளி விட்டோமோ அதே போல் இப்போ வேலுமணி, தங்கமணி இவங்க எல்லாத்தையுமே கட்சியை விட்டு நகர்த்திடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் அவருக்கு இருக்குது. அதுக்காக மறைமுகமாக வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டார். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவர் பையனுடைய நிச்சயார்த்த விழாவுக்கு மனைவி பசங்க எல்லாத்தையுமே அனுப்பி வச்சுட்டு எடப்பாடி பழனிசாமி போகவே இல்லை. எடப்பாடி பழனிசாமி அப்படி என்ன ஆலோசனை, முக்கியமான ஒரு ஆலோசனை இருந்துச்சு, அதனால நான் போகல அப்படின்னு சொல்லியிருந்தார். வேலுமணியை தவிர அவருக்கு என்ன முக்கியமான ஆலோசனை, முக்கியமான நபர் யார், கட்சி நிர்வாகிகளுடன் ஆலோசனை பண்ணார். அந்த ஆலோசனையில தான் வந்து என்ன செஞ்சிருக்கிறாரு, இது மாதிரி கட்சியில் வந்து வேலுமணி, தங்கமணி இந்த குரூப்பு தனியாக ஒரு குரூப்பு கொங்கு பெல்ட்டில் உருவாகுது, அவங்க வந்து எனக்கு எதிராக செயல்பட போகிறாங்க, எதிராக காய் நகர்த்துறாங்க, இதெல்லாம் எனக்கு நல்லாவே தெரியும், அவங்கள ஆதரிக்கிறவங்க, அவங்க கூட ஆதரவு மனநிலையில் இருக்கிறவங்க நீங்கள் அப்படியே தொடர்ந்து இருந்துக்கலாம். ஆனால் வந்து நான் வந்து கட்சியில் எந்த முக்கியமான பதவியும் அவங்களுக்கு கொடுக்க போகிறதில்ல. நான் வந்து வேலுமணி, தங்கமணி இந்த மாதிரி எனக்கு எதிராக கொங்கு பகுதியில் செயல்படுறவங்கள வந்து விரைவில் வந்து கட்சியை விட்டு நிப்பாட்டுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்கிறார். இதை கேட்டோன்னா அங்கே போன வேலுமணி ஆதரவாளர்கள், அந்த cvshanmugam ஆதரவாளர்கள் எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி. என்னடா இது, எடப்பாடி பழனிசாமி இப்படி பேசுகிறாரு, வேலுமணியை அடுத்து வந்து கார்னர் பண்ணி வேலுமணியை கட்சியை விட்டு நிப்பாட்ட போகிறாரா அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்துக்கு வந்துட்டாங்க. ஆனால் நாளுக்கு நாள் இந்த ஃபைட் வந்து அதிகமாகிட்டே போயிட்டே இருக்குது. எடப்பாடி பழனிசாமி சொன்ன மாதிரி வந்து வேலுமணியை கட்சியை விட்டு தூக்கி விடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி உணர்ந்துட்டாங்க. இதில் கிட்டத்தட்ட வேலுமணியை ஆதரிக்கிற அதிமுக எம்எல்ஏக்கள் சிலர் வந்து இப்போ எடப்பாடி பழனிசாமியை ஆதரிக்கிற ஒரு மனநிலைக்கும் வந்துட்டாங்க. இனிமே வேலுமணியை நம்பி நம்ம பின்னாடி இருந்தோம்னா நம்மளையும் கட்சியை விட்டு தூக்கி விட்டுருவாரோ அப்படிங்கிற மாதிரி. அதே போல் எம்எல்ஏக்களுக்கு தகுந்த மாதிரி எப்படி வேலுமணிக்கு நெருக்கமாக இருக்காங்களோ அவங்களுக்கு தகுந்த மாதிரி பார்த்திங்கன்னா மாதம் மாதம் கப்பம் வந்து வேற லெவலுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிற மாதிரி தெரியுது. வேலுமணியும் பார்த்தீங்கன்னா அந்த பழைய அமைச்சராக இருக்கும்போது இருந்த காட்டின கெத்தை தனக்கு ஆதரவான எம்எல்ஏக்கள் மத்தியில் திரும்பவும் காட்டிக்கிட்டே இருக்கிறார். இது வந்து வேலுமணி மேலே ஒரு அதிருப்தி ஆயிடுச்சு. இப்போ எம்எல்ஏ தான் இருக்கிறாரு, நமக்கு ஈக்குவலாக தான் இருக்கிறாரு, மற்றபடி அவர் அமைச்சர் அமைச்சர் எதுவுமே கிடையாது. அது இல்லாமல் கட்சியும் வந்து எதிர்கட்சி தான். இந்த மாதிரி சூழ்நிலையில் அந்த பந்தாவை ஏன் காட்டுறாரு வேலுமணி நம்மக்கிட்ட? நம்ம மொதல் இருந்த மாதிரியே பேசலாம்ல, ஜாலியாக பேசலாம்ல, ஆனால் எல்லாத்துட்டையும் வந்து கையை மட்டும் தூக்கிட்டு அப்படியே அவர் பாட்டுக்கு போயிட்டே இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி இவர் பின்னாடி நிற்கிறதோட எடப்பாடி பழனிசாமி இறங்கி வந்து வேலுமணி ஆதரவாளர்கள் என்ன ஆதரிக்க ஆரம்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து நிறைய விஷயங்களை செஞ்சு தருவேன் அப்படின்னு சொல்கிறாருல, அந்த விஷயம் வந்து இவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுத்துருக்கு. அதனால வேலுமணி, தங்கமணி, செங்கோட்டையன், cvshanmugam இவங்களை ஆதரிக்கிற நிர்வாகிகள்லேருந்து எம்எல்ஏக்கள்லேருந்து எல்லாருமே என்னன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமி சைடு போயிட்டாங்க. விரைவில் வந்து வேலுமணியை கட்சியை விட்டு தூக்கி விடுவார் எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதே போல் வேலுமணி ஆதரவு நிர்வாகிகள் இந்த ஒரு 6 பேர் வந்து பேசினாங்க இல்லையா, இந்த ஆதரவு நிர்வாகிகள் ஆதரவாளர்களோட நிர்வாகிகள் இவங்களை எல்லாத்தையுமே கட்சியிலேருந்து நீக்கிட்டு புதியவங்களை வந்து கட்சிக்குள்ளே கொண்டு வர போகிறேன் அப்படின்னு சொல்கிறார். அந்த லிஸ்ட்டை எடுத்துருக்கிறார். இந்த 6 பேர் போய் பேசினவங்களுடைய ஆதரவாளர் நிர்வாகிகள் அவங்க லிஸ்டெல்லாம் எடுத்து அவங்களெல்லாம் கட்சியை விட்டு நிப்பாட்டிட்டு புதுசாக ஆட்களை வந்து நியமனம் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி வந்துகிட்டு இருக்குது. இந்த செய்தி வந்து எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிற மாதிரி தெரியல. அதே இல்லாமல் sasikalaவை எப்படி கட்சியை விட்டு நிப்பாட்டினாரோ, ops எப்படி கட்சிக்கும் அவருக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, ops கட்சிக்கு எவ்வளோ பெரிய துரோகம் பண்ணிட்டு போனார் அப்படிங்கிற மாதிரி நிர்வாகிகள் மத்தியில் பேசினாரோ, இப்போ வேலுமணிக்கும் அதே போல் ஒரு சூழ்நிலையை உருவாக்குறாரு எடப்பாடி பழனிசாமி. நிர்வாகிகள் மத்தியில் கட்சிக்கு விரோதமான ஒரு போக்கை வேலுமணி கையில் எடுக்கிறாரு, கட்சிக்கு துரோகம் பண்ணுறாரு, கட்சியை நம்பிக்கை இழக்க வைக்கிறாரு, எனக்கு எதிராக செயல்படுறாரு அப்படிங்கிற மாதிரி நிர்வாகிகள் மத்தியில் பேச ஆரம்பிக்கிறாரு. கொங்கு பகுதியில் எடப்பாடியா வேலுமணியா அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இப்போ உருவாயிருச்சு. ஆனாலும் பார்த்தீங்கன்னா வேலுமணிக்கு ஆதரவு மனநிலை தான் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.